அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காலை உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் என்ன சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு நம்ம யாராவது கேட்குறோம் அப்படின்னா, அவங்க பழக்கமாக என்ன சொல்லுவாங்க? வழக்கமாகவே அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து காலையில் இட்லி சாப்பிட்டோம், இல்லை தோசை சாப்பிட்டோம், இல்லை பூரி சாப்பிட்டோம், இல்லை வந்து சப்பாத்தி சாப்பிட்டோம், இல்லை பொங்கல் சாப்பிட்டோம், இந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ரெகுலராக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். சிலர் வந்து காலையிலேயே சாதம் சாப்பிடுவாங்க. காலையில் காதம் சாதம் சாப்பிட்டு சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரி வச்சு காலைல சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் காலையில் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ராஜா மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு காலையில் வந்து ராஜா மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா, அதுக்கு பேரே வந்து ஆங்கிலத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலை உணவு அப்படின்றத பிரேக்ஃபாஸ்ட். நம்ம வந்து நைட்டு ஒரு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா காலையில் வந்து என்ன பண்ணணும், காலைல ஒரு ஏழு எட்டு மணி ஆகும், ஒம்பது மணி கூட ஆகும் சிலர் சாப்பிட்றதுக்கு. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு பத்து பதினோரு மணி நேரம் பிரேக் பண்ணியிருப்போம். அந்த பிரேக்கை நம்ம வந்து அந்த ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணுறது அப்படின்றது தான் அதுக்கு பேரே பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பேருங்க. அந்த ஃபாஸ்டிங் அதாவது விரதம் இருந்த மாதிரி அது கணக்கு. அந்த விரதம் இருந்த மாதிரி கணக்கை நம்ம பிரேக் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கு வந்து எனர்ஜி நிறைய தேவைப்படும். ப்ளஸ் நம்ம தூங்கி வேறு எந்திரிச்சிருப்போம். நம்ம உடம்பு வந்து உஷ்ணத்தில் இருக்கும், அதிகப்படியான உஷ்ணத்தில் இருக்கும் தூங்கி எந்திரிக்கிறப்ப. அதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, காலைல எந்திரிச்சோன்னே இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை அப்படின்னு சாப்பிட்டோம்னாலே வயிறு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். என்னடா காலையிலே இந்த சாப்பாடெலாம் போடுறானே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படும். அதனால் காலையில் சிறந்த உணவாக என்ன சாப்பிடணும் அப்படின்றது வந்து நிறைய லிஸ்ட் இருக்குது. காலையில் வந்து பழைய சாதம் சாப்பிட்லாம், கூழ் சாப்பிடலாம், கம்பங்கூழ் சாப்பிட்லாம், கேழ்வரகு கூழ் சாப்பிட்லாம், இடியாப்பம் சாப்பிட்லாம், புட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய உணவுகள் வந்து காலைல சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி காலையில் சாப்பிடக்கூடிய மிகச்சிறந்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிங்க. களி சாப்பிட்லாம். வெந்தயக்களி, உளுந்தங்களி, ராகி களி, நிறைய அந்த கேழ்வரகு களிலாம் சொல்கிறாங்க. ராகி களி, கேழ்வரகு களி, அதெல்லாம் வந்து ரெகுலராக செஞ்சு சாப்பிட வேண்டிய விஷயங்கள். நம்ம இன்றைக்கி வந்து வாழ் ரொம்ப உலகம் வந்து ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நமக்கு நேரமே இல்லை அதெல்லாம் செய்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி காலையில் சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெந்தய களி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். வெந்தய களி அப்படின்றது எப்படி செய்யணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நார்மலாக நைட்டு நீங்கள் தூங்குறப்ப இட்லிக்கு ஊற போடுறீங்கள்ல, அதே மாதிரி தான் நீங்கள் ஊற போட போகிறீங்க. அரை ஒரு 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 உலக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து அரை பகுதி என்ன அளவு எடுக்கிறீங்களோ, ஒரு நூறு கிராம் வெந்தயம் எடுக்கிறீங்க அப்படின்னா நூறு கிராம் அரிசி போட்டால் போதும். அதே மாதிரி ஐம்பது கிராம் வெந்தயம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அரிசி போட்டால் போதும். இதை ரெண்டையும் வந்து நீங்கள் நைட்லேயே ஊற வச்சுருங்க. அப்போ சரி பாதி அளவு வெந்தயம் எவ்வளோ போடுறீங்களோ அதே மாதிரி அரிசி போடலாம். சிலர் வந்து வெந்தயம் அதிகமாக கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். வெந்தயம் அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். முக்கால் பங்கு வெந்தயம், கால் பங்கு அரிசி போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும் களி.
அதுக்கப்புறம் நைட்லேயும் நீ தூங்குறப்ப என்ன பண்ணணும், அந்த கருப்பட்டி கிடைக்கிது இல்லையா, பனை வெல்லம்னு சொல்லுவாங்க, பனை வெல்லம் கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. அதை வந்து வாங்கி நீங்கள் என்ன அளவு ஊற போடுறீங்களோ அதில் ரெண்டு மடங்கு, இப்போ இரநூறு கிராம் அரிசி ஊற போடுறீங்கன்னா நானூறு கிராம் பனங்கள் பனம் கருப்பட்டியோ இல்லை கருப்பட்டியோ வாங்கி அதையுமே வந்து தண்ணியில் அந்த பனங்கருப்பட்டி முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத அந்த செய்முறையவே வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். அதை ஊற வச்சுருங்க. காலைல எந்திரிச்சோடனே நல்லா கழுவிட்டு அந்த அரிசியும் வெந்தயத்தையும் ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா கூட நல்லா மாவு மாதிரி நல்லா மைய அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அந்த இதை எடுத்து ஒரு வடைச்சட்டியில் போட்டு, அதான் மண் சட்டியாக இருந்தால் ரொம்ப அற்புதம், போட்டு நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஆகும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது வந்து நல்லா பதமாக, வெந்தயம் எப்படி இருக்கும் வலுவலுன்னு இருக்கும், அந்த மாதிரி நல்லா கிண்ட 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 நல்லா வலுவலுன்னு ஒரு பதமாக வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் நைட்டு ஊற வச்சுருந்தீங்களா அந்த பனங்கருப்பட்டி, அந்த பனங்கருப்பட்டியை எடுத்து கொஞ்சம் லைட்டாக மைல்டாக சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா, சூடு பண்ணி அதுக்கப்புறம் வந்து வடிகட்டி ஊற்றணும். இது நல்லா சூடானதுக்கப்புறம் வடிகட்டி அதில் ஊற்றி திரும்பவும் அதை கிண்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல ஒரு பதமாக வரும். நல்லா சூப்பராக அல்வா மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக அல்வா மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் அதை இப்போ அல்வா மாதிரி கிண்டி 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 வர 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 கொஞ்சம் நல்லா பதமாக வரும். பதமாக வந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயை அதில் வந்து நல்லா ஊற்றி கிண்டிருங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா கிண்டிங்கன்னா சூப்பராக அல்வா மாதிரியே இருக்குங்க. அது அற்புதமான காலை உணவு. காலைல எந்திரிச்சு உஷ்ணத்தில் எந்திரிக்கிறப்ப அந்த வெந்தயம் வந்து உடம்புக்குள்ளே போகிறப்ப வயிற்றுல இருக்க புண்ணு அற்புதமாக ஆறும். வயிறு பண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வரக்கூடாது. நம்ம சேனலில் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். எதுக்காக அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வயிறு தான். அந்த வயிறை வந்து நம்ம எப்படி சா சூப்பராக வச்சுக்கிறணும் அப்படின்னா அதுக்கு உண்டான உணவுகள் தாங்க. காலையில் வந்து காலைல சாப்பிட்றது உங்களுக்கு வயிறுக்கு சூப்பரான உணவை நீங்கள் காலைல சாப்பிடணும். அந்த மாதிரி உணவு தான் வந்து இந்த வெந்தயக்களி. வெந்தயம் வந்து உடல் சூடு, உடலில் வர்ற உஷ்ணம், இது வந்து நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். வெந்தயத்தை அதிகமாக சாப்பிட்றப்ப முடி கொட்டுற பிரச்சனை சால்வ் ஆகும், கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும், வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே வராது. காலையில் நம்மளுக்கு இன்டெஸ்டைனில் வந்து க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னாலே சுகர் பிரச்சனை, இருதய கோளாறு, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, இது மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி நமக்கு வரவே வராதுங்க. அற்புதமாக நமக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா காலைல வெந்தயக்களி. நிறையா பேருக்கு இது செய்ய தெரியல, இப்போ செய்முறை சொல்லியிருக்கேன். அடுத்த தடவை நான் செஞ்சே காமிக்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான உணவு. குழந்தைகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட்டு போடணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். வெயிட்டு போடுவாங்க. நார்மலான ஒரு ஒரு வெயிட், அதாவது ஒரு மனுஷனுக்கு நார்மலாக என்ன வெயிட் இருக்கணுமோ அந்த வெயிட் இருக்கிறதுக்கு இந்த வெந்தயக்களி வந்து அற்புதமாக வேலை செய்யும். இப்போ காலையில் சாப்பிட போகிற உணவு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்களி தான். அந்த வெந்தயக்களி தான் இப்போ நான் வந்து முன்னாடி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதுதான் அந்த வெந்தயக்களி. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருங்க காமிக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா அல்வா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. தெரியுதா உங்களுக்கு? நல்லா அல்வா மாதிரி இந்த வெந்தயக்களி வந்து சூப்பராக இருக்கும். இதில் போட்டிருக்க பொருள் நம்ம சொன்ன மாதிரி வெறும் வெந்தயம், அரிசி, சாப்பாடு அரிசி போடலாம், இல்லை இட்லி அரிசி போடலாம். கொஞ்சம் நல்லா சுத்தமானதாக வாங்கிக்கோங்க. வாங்கி இதை ஊற வச்சு செய்முறை சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி அவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா அல்வா மாதிரியே இருக்கும். இதை சாப்பிட்றப்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட்றது வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெந்தயக்களியை வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாளாவது இந்த வெந்தயக்களி வந்து நம்ம சாப்பிட்ணுங்க. சாப்பிட்டா நம்ம உடம்புல வந்து எந்த பிரச்சனையுமே வராது, எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு சில உணவு உணவு இதெல்லாம் வந்து உணவு அப்படின்றத விட நம்மளுடைய கலாச்சாரம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் நிறைய சாப்பிட்டு வந்ததுனால தான் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாங்க. அதாவது உணவு தான் ரொம்ப முக்கியம். திருவள்ளுவரே திருக்குறளில் சொல்லியிருப்பார், உணவை பற்றின ஒரு அதிகாரமே இருக்குது. நீங்கள் அந்த உணவை வந்து எப்படி சாப்பிடணும், எப்படி வந்து உணவை வந்து நம்ம கரெக்டாக முறையான முறையில் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழலாம் அப்படின்றது நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா நம்ம அதை யாரையுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து இயந்திர உலகமாயிருச்சு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம். உலகத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம். ஆனால் எதுக்காக வேகமாக போகிறோன்றதே தெரியாமல் போய்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் தயவு செஞ்சு இந்த மாதிரி உணவுகளை வந்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். இது நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுங்க. மூளைச்சூடுன்னு சொல்கிறாங்கல்ல, மூளைச்சூடு, அதாவது மூலத்தில் நிறைய ஒம்பது வகையான மூலங்கள் இருக்குது. அந்த ஒம்பது வகையான மூலங்களையும் அறுத்து எறியக்கூடிய சக்தி இந்த வெந்தயக்களிக்கு இருக்குது. இந்த வெந்தயக்களி அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெந்தயக்களி செய்ய தெரியாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க, நம்ம சொல்லியிருக்கோம், அதை அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறது என்னென்னா, நிறையா பேர் இந்த வீடியோ பார்த்தவங்க கமெண்ட்ஸ் லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா தெரியாதவங்களுக்கு போய் சேரும். அவங்களும் இந்த மாதிரி நல்ல உணவுகளை வந்து செஞ்சு சாப்பிட்டு அவங்களோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் வெந்தயக்களி சாப்பிடுங்க, அற்புதமாக வாழ்க்கையை ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.
இதுதான் இந்த வெந்தய களி. நம்ம இந்த வெந்தய களி தான் நம்மளுடைய காலை உணவு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. பெரியவங்க பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதாவது களி, அதாவது இது வந்து களி அப்படின்னு சொல்கிறத விட வெந்தய அல்வான்னு தான் சொல்லணும். கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும். வயிற்றுல இருக்க புழு பூச்சி தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் இருந்ததுன்னா சூப்பராக வெளில போயிடும் இந்த வெந்தயக்களி சாப்பிட்றப்ப.
ஆக்சுவலாக ஸ்பூன்லலாம் சாப்பிட்றத விட கையில் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கையில் எடுத்தீங்கன்னா தெரியும், நல்லா அல்வா மாதிரியே இருக்கும். பார்த்துருக்கீங்க, அப்படியே இது அல்வா மாதிரி தான் இருக்கும். காலை உணவு இந்த மாதிரி சாப்பிடணுங்க. காலை உணவு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை வந்து பேணி காக்கிற மாதிரி, அதாவது இந்த உடல் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஆலயம் மாதிரி, கோயில் மாதிரி. உள்ளே இருக்க கடவுளை பார்க்குறதுக்கு தான் நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம். இந்த கோயிலை கரெக்டாக, அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாதிரி இந்த சுவரை பார்த்துக்கிறணும் அப்படின்னா அந்த சுவருக்கு உண்டான கரெக்டான உணவை நம்ம கொடுக்கணும். டெய்லி இந்த மாதிரி நம்ம வந்து சரியாக சாப்பிட்டு வந்தோம்னாலே நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. நம்ம உடம்பு எப்படி மாறும் அப்படின்னா சாத்வீகமாக மாறும். சாத்வீகம் அப்படின்னா ரொம்ப ஒரு இயல்பான நிலைக்கு நம்ம உடம்பு வந்து மாறிக்கிட்டே வரும். ரொம்ப சாத்வீகமாக மாற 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 நமக்கு அப்போ தான் வந்து உண்மை என்ன அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும். அதனால தான் வந்து இந்த மாதிரி உணவுகளை வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வீட்டில் வந்து தப்பாக வரலாம், சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கட்டி விழுவும், இனிப்பு சரியாக இல்லாமல் போகும், இனிப்பு பத்தாமல் போகும். அந்த மாதிரி வந்தால் கூட பரவாயில்ல, செஞ்சு பழகுனே. ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சு பழகுனே இந்த மாதிரி களி சூப்பராக செய்ய முடியும் உங்களாலையுமே. வீட்டில் செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறப்ப புத்தி கூர்மை நல்லா வரும். புத்தி கூர்மை நல்லா வரும், நல்லா யோசிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குங்க. இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்களும் இந்த மாதிரி சத்தாக சாப்பிடுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் டெய்லி சாப்பிட்ற இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை இந்த மாதிரி சாப்பிடாம நல்லா இந்த மாதிரி நல்லா சத்தான ஆகாரங்களாக சாப்பிடுங்க.